வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Iran versus Israel விவகாரம், இதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Israel versus Iran, இது அப்படியே நீட்சி அடைஞ்சு ஈராக் உள்ள வர வாய்ப்பு இருக்கு, டர்க்கி உள்ள வரவும் வாய்ப்பு இருக்கு, யார் கண்டா சிரியா கூட உள்ள வரலாம் போல இருக்கு. இதுல அமெரிக்காவை எப்படியாவது இந்த வாருக்குள்ள இழுத்துட்டு வந்துடணும்னு ஒரு பக்கம் israel நினைக்குதோ இல்லையோ, ஈராக்கை பேஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு சில குழுக்கள் நினைக்குது போல இருக்கு. இப்போ நிலைமை அப்படிதான் எஸ்கலேட் ஆகி போயிட்டு இருக்கு. சிரியாவோட மேலன் பகுதியில் இருக்க யூஎஸ் பேஸுங்க, அதாவது அமெரிக்க இராணுவத்தோட ஒரு பேஸ் அந்த பகுதியில் இயங்கிட்டு இருக்கு. இந்த பேஸ் மேலே ஈராக்ல இருந்து 5 ராக்கெட்ஸ் ஃபயர் பண்ணப்பட்டிருக்கு. இந்த பேஸை டார்கெட் பண்ணி அவங்க இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. வேற யாரும் இல்லை, இந்த கத்தேப் ஹெஸ்புல்லா அமைப்பு இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க. ஆக்சுவலாக அமெரிக்கா இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாங்க எங்கள் பேஸ் மேலே அட்டாக் நடந்தது உண்மைதான், ஈராக்ல இருந்து தான் அந்த ராக்கெட்ஸ் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு, எங்களை நோக்கி தான் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு, ஆனால் நாங்கள் அந்த அட்டாக்கை முறியடிச்சிட்டோம். இது ஆக்சுவலாக ஃபெயில்டு ராக்கெட் அட்டாக் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடி எப்படி இந்த ஈரானோட ட்ரோன்ஸ் நாங்கள் அடித்து காலி பண்ணுறோன்னு israel சொல்லியிருந்தாங்க, லிட்டரலாக அதே டெம்ப்ளேட்டில் தான் அமெரிக்கா இந்த விஷயத்த சொல்லியிருக்கு. ஸோ சும்மா இருக்க அமெரிக்காவும் நோண்டிட்டு இருக்காங்க, என்ன ஆக போகுதுன்னு தெரில. ஸோ இது போல் அட்டாக் ஒன்று நடந்துருச்சா, இதை தொடர்ந்து என்ன நடக்குது, லெபனான் மேலே இஸ்ரேலோட ட்ரோன்கள் பறந்துருக்கு. இந்த ட்ரோன்ஸை சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் இருக்குல்ல, இதை வச்சு ஹெஸ்புல்லா அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்கு. ஆக்சுவலாக சிரியா மேலே இது போல் ட்ரோன் israel பறக்குதுன்னா சிரியா காலி பண்ண பறக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. அங்கே இருக்க உள்ளூர் கிளர்ச்சியாளர்கள் குழு இருக்குது, பயங்கரவாத குழுக்கள் இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அடிச்சு காலி பண்ணிட்டு தான் அந்த ட்ரோன்ஸ் அவங்க பயன்படுத்திருக்காங்க. கடைசியில் ஹெஸ்புல்லா அதை அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை இஸ்ரேலே இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. ஆமாம், எங்கள் ட்ரோன்ஸ் லெபனான் ஏரில் இருந்துச்சு, ஆனால் அது இது போல் கீழே இருந்து தாக்குதல் நடத்தப்பட்டு இந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் மூலமாக அழிக்கப்பட்டிருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை ஹெஸ்புல்லா இப்போ கிளைமே பண்ணிட்டாங்க, ஆமாம் நாங்கள் தான் அடித்தோம் அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் israel சும்மா இருக்குமா? உடனடியாக அந்த விமானப்படை அந்த குறிப்பிட்ட ஸ்ட்ரைக் நடத்தப்பட்ட இடம் இருக்குல்ல, அங்கே போயிருக்கங்க. அதாவது இஸ்ரேலோட ட்ரோன்ஸ்லாம் பறந்துட்டு இருந்த அந்த வான் பகுதி இருக்குல்ல, அங்கே அட்டாக் எங்கே நடந்துச்சு, எங்கே இருந்து கீழே அந்த சர்ஃபேஸ் எந்த ஸ்பாட்ல இருந்து கரெக்டாக அந்த மிசைல்ஸ்லாம் மேலே லான்ச் பண்ணப்பட்டு ட்ரோன்ஸ் அடிக்கப்பட்டிருக்கு, அந்த ஸ்பாட்டை இஸ்ரேலிய விமானப்படை தேடி இருக்கு. அந்த ஸ்பாட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த இடம் தான் கரெக்டாக. இங்கே தான் அந்த surface to air missile system இருக்குல்ல, லான்ச்சர், அது இருந்திருக்கு. கரெக்டாக அது மேலேயே இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதல் நடத்தி அந்த இடத்தை காலி பண்ணிட்டாங்க. இதுதான் israel குணம். என்ன நீ ஒரு அடி அடிச்சியா திருப்பி நான் அந்த அடியை உனக்கு பலமாக கொடுக்காம விடவே மாட்டேன். இப்படி ஒரு அப்ரோச் எப்பவுமே அவங்ககிட்ட இருக்கும். அதான் எங்கேயும் பார்க்க முடியுது. ஆனால் iran விஷயத்தில் israel கொஞ்சம் பின்னாடி போயிருக்குன்னா அதுக்கு எவ்வளோ காரணங்கள் இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Because அது iran புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மத்தியில் இந்த israel வர்சஸ் iran கலைபுரம் போயிட்டு இருக்குல்ல, இதுக்கு மத்தியில் டர்க்கி லைட்டாக எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது இப்போ வார்த்தை போரா மாற ஆரம்பிச்சிருக்கு.
டர்க்கியோட அதிபர் எர்டோவான் இருக்கார்ல, இவரும் நிற்கிறார் பாருங்க, இவரும் மீட் பண்ணியிருக்காங்க. இவர் யார் தெரியுமா? பேர் இஸ்மாயில். இந்த ஹமாஸ் அமைப்பு இருக்குல்ல, இதோட பொலிட்டிக்கல் விங் சீஃபுங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் தான் உங்களுக்கு இருக்க பிரைமரி டார்கெட், அது ஒட்டுமொத்தமாக கருவை இருக்கணுன்றது அவங்களோட ஆசையே. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு அமைப்புல இருந்து ஒருத்தர் ரெப்ரசன்ட் பண்ணி போறாரு, அவரை துருக்கி அதிபர் நேரில் மீட் பண்ணி பேசியிருக்காருன்னா இஸ்ரேலை கடுப்பாக்கி விடல. இது சமகாண்டா இருக்குங்க israel. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, காசா கலைபுரம் இருக்குல்ல, இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பாலஸ்தீன் சம்பந்தமான மற்ற எல்லா விஷயங்களும் அவங்க டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிருக்காங்க, இவ்வளவுதான். ஆனா இந்த மீட்டப் சார்ந்து இஸ்ரேலுக்கு தகவல் வந்ததுமே அவங்க ஸ்டேட்மெண்ட் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இஸ்ரேலோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவரே நேரடியாக ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. டர்க்கி இது போலாம் பண்ணலாமா, நாங்க இந்த அமைப்பே காலி பண்ணணும்னு சுத்திக்கிட்டு இருக்கோம், ஆனா அதுல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க நேரில் சந்திச்சுட்டு ஒரு பக்கம் அவங்க வார்த்தைகளை வெளியிட, டர்க்கி இன்னொரு பக்கம் அவங்க வார்த்தைகளை வெளியிட்டு இருக்காங்க. ஏப்பா எல்லா நாடுகளுக்கும் இறையாண்மை இருக்கும், எங்களுக்கு தெரியும் என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு. israel அதை பத்திலாம் சொல்ல வேணான்ட்டு இவங்க ஒரு பக்கம் கவுண்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி israel வர்சஸ் டர்க்கின்னு விவகாரம் மாறி இருக்கு. இதெல்லாம் புகஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ஈரானோட சுப்ரீம் லீடர் இருக்கார்ல, அயத்துல்லா அலி கமேனி, இவர் இப்போ முதல் முறையா ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு இருக்காருங்க. அதாவது israel மேல iran attack பண்ணிச்சு பாத்தீங்களா, அதுக்கப்புறம் இவர் பெருசா இதை பத்தி ஓப்பன் அப் பண்ணி பேசாம இருந்தாரு. ஆனா இப்போ ஓப்பன் அப் பண்ணிருக்காரு ஃபார் the first time. அது இவங்களோட ட்ரூப்ஸ் இருக்காங்களே, அந்த ராணுவ வீரர்களெல்லாம் நேர்ல சந்திச்சிருக்கா. அப்படி சந்திக்கும் போது தான் சந்தோஷமா சில விஷயங்களை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்காரு. என்னென்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலை நேரடியாக நம்ம தாக்கியிருக்கோம், பெரிய விஷயம். அந்த அட்டாக்கு காரணமான எல்லா நம்மவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. How many missiles launched and how many hit target. அதாவது நாம எத்தனை ஏவுகணைகளை செலுத்தணும் israel மேல, அதுல எத்தனை கரெக்டாக டார்கெட்ல போய் அடிச்சுது. இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதை விட முக்கியம் ஈரானோட பலத்தை இஸ்ரேலுக்கு காமிச்சிருக்கோல, அதுதான். எங்களால் உங்களை அடிக்க முடியும், நாங்கள் உங்களை பயப்பட மாட்டோம்னு காமிச்சிருக்கீங்களா, அதுதான் முக்கியம். சித்தாந்தம் அடிப்படையில israel செயல்பட்டு இருக்கு அப்படின்னு இருக்காரு. இப்போ நான் சொல்ல போற அப்டேட் சத்தியமா யாருமே கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஒரு மேசிவான அப்டேட் தான். israel எந்த தைரியத்துல இப்படி துள்ளிக்கிட்டு இருக்கு? உங்களுக்கே தெரிஞ்ச ஆன்சர் தான், அமெரிக்கா பின்னாடி இருக்குன்ட்டு. அப்பேற்பட்ட அமெரிக்காவே israel மேல ஏதாவது தடைகளை கொண்டு வந்தா, குறிப்பா israel ராணுவத்துல ஒரு பிரிவு மேல தடைகளை கொண்டு வந்தா எப்படி இருக்கும்? இப்ப நடக்குதுங்க, அது யாருமே எதிர்பார்க்கல, பட் இப்போ அது நடந்துகிட்டு இருக்கு. ஐடிஎஃப்னு சொல்லுவாங்க, அதாவது israel டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். இதுல நெட்ஸா யஹூடா அப்படின்ற பெட்டாலியன் ஒன்று இருக்கு. இந்த பெட்டாலியனை சேர்ந்தவங்க என்ன பண்ணிருக்காங்களா, இந்த பாலஸ்தீனோட வெஸ்ட் பேங்க் இருக்குல்ல, அங்க நிறைய மனித உரிமை மீறல்களை ஈடுபட்டிருக்காங்களாம். இது முதல்ல குற்றச்சாட்டா வெளியே வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனித புதைக்குழிகள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒருத்தரை ஒரு குழியில அடக்கம் பண்றது ஓகே, நல்லடக்கம் சொல்லிட்டு கிராஸ் பண்ணிட்டு போயிடுவோம். ஒரு பெரிய குழியை தோண்டி 100 பேர் 200 பேர் வரைக்கும் அந்த பிரேதங்களை உள்ள போட்டு அப்படி போட்டு மண்ணை போட்டு மூட்டு போறாங்க அப்படின்னா அதை மனித புதைக்குழின்னு தான் சொல்லுவோம். இவங்கெல்லாம் தானா செத்தவங்க கிடையாது. நாங்க அட்டாக் பண்றோம், பயங்கரவாதத்தை ஒழிக்கிறோன்ற பேர்ல இந்த சோல்ஜர்ஸ் உள்ள போயிட்டு பொதுமக்களை காலி பண்ணுவாங்களே, அது போல செத்தவங்களோட எண்ணிக்கை இத்தனை நான் சொன்னது. இது போல நிறைய மனித புதைக்குழிகள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டுட்டு இருக்கு.
இதெல்லாம் எவிடன்ஸோடு வெளியே வரவே அமெரிக்கா இதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தா அமெரிக்கா பக்கம் எல்லா நாடுகளும் திரும்பிடும். நீ குடுக்கிற தைரியத்துல israel இவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்குன்னு எல்லாம் அமெரிக்கா கை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அமெரிக்கா இந்த விஷயம் தெரிஞ்சதோ என்னவோ, அவங்க இப்போ டேரெக்டாக என்ன சொல்றாங்க, நாங்கள் தடைகளை கொண்டு வரோங்க. இந்த நெட்ஸா யஹூடா பெட்டாலியன் இருக்குல்ல, இவங்க மேல அமெரிக்கா தடைகளை கொண்டு வருதுன்னு தகவல்கள் வெளியாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த தகவல் தான் உலகம் முழுக்க இப்போ மிகப்பெரிய தலைப்புச் செய்தியாக வந்துட்டு இருக்கு. என்னப்பா நம்ம அமெரிக்காவே நம்மளுக்கு எதிராக திரும்புது அப்படின்ற விஷயம் இவர் மனசை இப்போ போட்டு தைக்க ஆரம்பிச்சிருக்கோல. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன தெரியுமா சொல்றாரு, இப்போ IDF மேல தடை கொண்டு வரவே கூடாது அப்படின்றாரு. இவர் சொல்றாரு தடையை கொண்டு வரக்கூடாதுன்ட்டு. இதனால அமெரிக்கா பண்றதெல்லாம் சரின்னு சொன்னவர் இப்போ இந்த விஷயத்துல அமெரிக்கா இப்படி பண்ணக்கூடாதுன்ற மாதிரி பேசுறாரு. பயங்கரவாதிகளை எதிர்த்து தானே நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம், எங்க சோல்ஜர்ஸ்லாம் பயங்கரவாதம் இல்லாத உலகத்தை உருவாக்க தானே நாங்கள் இவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் என்னன்னா எங்கள் மேலே தடை கீழன்னு சொல்றீங்க. எங்களோட ஒவ்வொரு வீரரும் பயங்கரவாதத்தை ஒழிக்கிறதுக்காக உயிரை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மேலே போய் நீங்கள் தடை கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப மோசங்க அப்படின்னு இருக்காரு. ஆக்சுவலா இதே israel தரப்புல இருந்து இவரை தாண்டி இன்னும் சில மினிஸ்டர்ஸ் இருப்பாங்களே, அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அதான் அமெரிக்கா வான் பண்ற மாதிரிலாம் பேசுறாங்க. இதால highlight, sanctions on our soldiers is a red line அப்படின்றாங்க. சிம்பிளா சொல்றேன், அமெரிக்கா ஆபத்தோடு விளையாடுதுப்பா அப்படின்றாங்க. அதாவது இஸ்ரேலை பார்த்து அமெரிக்கா பயப்படணும் அப்படின்றதான் இதோட சாராம்சமே. உலக அரசியல் எப்படி திரும்பிட்டு இருக்கு பார்த்தீங்களா இப்போ. ஏன்னா ஒரு பக்கம் சமீபத்தில் அமெரிக்கா தான் இந்த யுக்ரைனுக்கு நிதி ஒதுக்குற மாதிரி இந்த எய்ட் ஃபண்ட் கொடுப்பாங்களா, அதே போல இஸ்ரேலுக்காக ஒதுக்கி இருந்தாங்க. அதே அமெரிக்கா தான் இஸ்ரேலோட நாங்கள் தோளோட தோள் நிற்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்பேற்பட்ட அமெரிக்கா இப்ப இவங்களுக்கு எதிராக லைட்டா திரும்பி இருக்காங்களா, இவங்களால சுத்தமாக அதை ஏற்றுக்க முடியல. தீர்க்க தரிசனங்கள், ப்ராஃபசிஸ், இது நாம எவ்வளோ வகைகளில் கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நாஸ்ட்ரடாமஸ் சொல்லி தீர்க்க தரிசனங்கள் படிச்சிருக்கோம், பாபா வாங்கா சொல்லி தீர்க்க தரிசனங்கள் படிச்சிருக்கோம், இன்னும் பல பேரை சொல்லலாம். நம்ம சித்தர்கள் வரைக்குமே தீர்க்க தரிசனங்கள் நிறைய இருக்குமேங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா Bible இல் நடக்க போற விஷயங்கள் வசனங்கள் வடிவில் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு நிறைய கிறிஸ்தவ அறிஞர்கள் இப்போ வரைக்கும் ஒரு கோட்டை முன் வச்சுட்டே இருக்காங்க. Bible படிச்ச எல்லாருக்குமே நான் சொல்ற விஷயம் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். என்னை விட Bible ஐ பற்றி அதிகமாக இந்த வீடியோ பார்த்துருக்க பல கிறிஸ்தவர்களுக்கு தெரியும். நான் மிஸ் பண்ணுற விஷயம் எதனா இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கமெண்ட்டாக பதிவிடலாம். நானும் தெரிஞ்சுப்பேன், எல்லாரும் தெரிஞ்சுப்போம். ரைட்டு. Bible இல் ஒரு குறிப்பிட்ட வசன தொகுப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நேரடி மோதல் எப்போ உருவாகுதோ அப்போதான் மூன்றாம் உலகப்போர் உச்சம் பெறும்னு சில விஷயங்கள் வரும். ஆக்சுவலாக வசன தொகுப்புகள்னு சொல்லிட்டு ஒன்றுத்துல மட்டும் இருக்காது, எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த லைன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா மூன்றாம் உலகப்போர் ஏற்கனவே மறைமுகமாக ஆரம்பிச்ச மாதிரி தான் இருக்கு. ரஷ்யா இஸ்ரேல்னு இப்போ வரைக்கும் விவகாரம் பெருசாக போகலை. ரஷ்யா ஆல்ரெடி வார்ன் பண்ணியிருக்காங்க, israel இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது ஈரானுக்கு எதிரான்னு சொல்லிட்டு. பேச்சோடு இருக்கிறதோடு சரி, இப்படி இருந்தால் ஓகே. ஏன்னா வசனங்கள் திடீர்னு உயிர் பெற்று நிஜத்தில் நடக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா ஐயோயோ தாங்க முடியாதுங்க. ஆனால் Bible இல் இது போல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கான். ரஷ்யாவை israel டைரக்டாக பகச்சிக்குது அப்படின்னா அமெரிக்கா israel பக்கம் நிற்காம அதுக்கு சாத்தியமே கிடையாது.
உலக அரசியல் இன்னும் வேற கோணத்தை நோக்கி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இந்த Bible வசனங்கள் சார்ந்து உங்களோட நிலைப்பாடு என்னன்றது தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்க மக்களே. ஏன்னா உங்களுக்கு இதை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா இதை பற்றி தனியாக ஒரு கான்டென்ட் உங்களுக்கு நான் மேக் பண்ணி போடுறேன். ஆக்சுவலாக இந்த நேரத்தில் israel என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட இராணுவ பலத்தை இன்னும் பெருசாக மாற்றணுன்ட்டு ஃபண்டிங்கை டபுள் பண்ணியிருக்காங்க. அதாவது $4.7 பில்லியன் ஆங்க. இப்போ அவங்க இந்த மிலிட்ரிக்கு செலவு பண்ணுற அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஒதுக்குற அமௌண்ட்டு, அது இந்த அளவு வந்து நின்றுருக்கு, ரெட்டிப்பாகி இருக்கு. ஏன்பா இது ஓரளவு கம்மியாக தானே இருக்கு, வருஷத்துக்கு இவ்வளோ தானே கேட்டிங்கன்னா நான் சொல்றது மாசத்துக்கு. ஒவ்வொரு மாசமும் $4.7 பில்லியன். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலால எதுவுமே இப்போ நேரடியாக பண்ண முடியல. அந்த அளவுக்கு கையை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க, பல்ல கடிச்சிக்கிட்டு என்ன பண்றது தெரியாம. அப்படி இருக்க israel ஒட்டுமொத்தமாக தன்னோட கோபத்தை ஒரு இடத்துல இறக்க இடம் தேடுவாங்களே, அப்படி அவங்க செலக்ட் பண்ணிருக்க இடமா காசா பார்க்கப்படுதுங்க. கொடுமை. ஏற்கனவே காசால என்னென்னமோ பண்ணி முடிச்சிட்டாங்க இஸ்ரேலிய படை. இது பத்தாதுன்னு இன்னும் வேகம் எடுத்து போயிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு தாக்குதல் அதி தீவிரமா நடந்துட்டு இருக்கு காசா மேல. கேட்டா israel சொல்றது, ஹமாஸ்ல கடைசி நபர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நாங்கள் இதை நிறுத்த மாட்டோம், மொத்தமா அவங்கள கருவறுத்துட்டு தான் நாங்கள் இந்த போரை நிறுத்துவோம் அப்படின்றாங்க. ஆனா அதுக்குள்ள எவ்வளவு சிவிலியன் சாக போறாங்களோ, எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபுல்லா காலியாக போதும், ஆண்டவர் தான் வெளிச்சம். இப்போ நீங்க இந்த ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது காசா மேல இஸ்ரேலிய படை இது வரைக்கும் பண்ண தாக்குதல்கள் சார்ந்து என்னென்ன டிசாஸ்டர்ஸ்லாம் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து ஏற்பட்டிருக்கு அதுதான். கடந்த 2023 வருஷம் அக்டோபர் 7ஆம் தேதி, அதாவது அட்டாக் பண்ணப்படுச்சுல israel மேல, கரெக்டாக அந்த நாள்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏப்ரல் 21 இந்த வருஷம் வரைக்கும் காசால 60% பில்டிங்ஸ் சேதமாகி இருக்கு, சேதப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அட்டாக் ஆச்சு. 80% கமர்ஷியல் ஃபெசிலிட்டிஸ் டேமேஜ் ஆகியிருக்கு. 267 வழிபாட்டு தலங்கள் டேமேஜ் ஆகியிருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் கிட்டத்தட்ட 11ல இருந்து 35 ஹாஸ்பிட்டல்ஸ் பகுதி அளவு தான் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு, மற்றதெல்லாம் இயங்கவே இல்லை. ஏன்னா இயங்கினா தானே உயிர்களை காப்பாற்ற முடியும். அப்போ இங்கே எவ்வளோ ரண கொடூரம் பாருங்க. 83% இந்த கிரவுண்ட் வாட்டர் வெல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் செயல்பாட்டிலே இல்லை. 90% பள்ளி கட்டடங்கள்லாம் டேமேஜ் ஆகியிருக்கு. இந்த நம்பர்ஸ்லாம் கொடுமைங்க. இது வெறும் நம்பர்ஸாக பார்க்கும்போதே நம்மளுக்கு அந்த வழி புரியும். நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர் மனுஷன் செத்தாலே நம்ம ஐயோ அம்மான்னு கதறுவோம் சக மனுஷனா. என்னப்பா ஆயிரக்கணக்கில் சாகடிச்சு வச்சு நம்மளுக்கே தோணும். இது என்ன கொடுமைனா, கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இருக்குல்ல, அதில் ஆரம்பிச்சு இந்த வருஷம் ஏப்ரல் 21ஆம் தேதி வரைக்குமான ஸ்டாட்ஸ் தான் இது. இதுக்கப்புறம் இந்த ஸ்டாட்ஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் தான் ஆகும், டிக்ரீஸ் ஆக வாய்ப்பே இல்லை. அதாவது israel எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, Palestine it means Gaza and occupied West பேங்க்ல எவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் காயமடைஞ்சிருக்காங்க, அந்த பட்டியல் தான். israel எடுத்துக்கிட்டிங்கன்னா 1139 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல காயப்பட்டவங்க எண்ணிக்கை 8730 பேர். என்னப்பா இவ்வளோ அதிகமாக இருக்கு israel அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போ பாலஸ்தீனை பாருங்க, கொடுமையிலும் கொடுமை. காசால மட்டுமே 34,097 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நாம வாழ்ந்துட்டு இருக்க இந்த சமகாலத்துல போன வருஷம் அக்டோபர் 7ல இருந்து இந்த வருஷம் ஏப்ரல் 21 வரைக்குமே இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல 13,800 குழந்தைங்க அடங்குங்க. இந்த கொடுமை எங்க போய் சொல்றது?
கிட்டத்தட்ட 8000 பேர் மிஸ்ஸிங்கு. இன்னும் அவங்க என்ன ஆச்சுன்னு அவங்கள பற்றியும் தெரியல. அண்ட் ஆக்குபைடு வெஸ்ட் பேங்க்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 485 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல 122 குழந்தைங்க. குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு இவங்க கான்ஃப்ளிக்ட்டுக்குள்ள? அண்ட் காசால காயம்பட்டவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 76,980 பேர். இதுவே ஆக்குபைடு வெஸ்ட் பேங்க்ல பார்த்தீங்கன்னா 4800 பேருக்கும் மேல. ஏப்ரல் 17ஆம் தேதி இதை ஒவ்வொரு வருஷமும் பாலஸ்டீனியன் பிரிசனர்ஸ் டே அப்படின்னு அவங்க அனுசரிப்பாங்க. பெருசாக கொண்டாட்டம்லாம் சொல்ல முடியாது, அனுசரிப்பாங்க. அதாவது பாலஸ்தீன் மண்ணுக்காக போராடுறோன்ற பேர்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்ற பேர்ல பல பேரும் நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. அது இஸ்ரேலுக்கு எதிரான விஷயமா தான் அந்த israel பார்க்கும். இது போல குற்றங்களை ஈடுபட்டவங்களை இஸ்ரேலிய அரசு கைது பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அது போல கைதானவர்களை பாலஸ்தீனில் இருக்க மக்கள்லாம் சுதந்திர போராட்ட வீரர்களாக கொண்டாடுவாங்க. ஏன்னா பாலஸ்தீன் மக்களை பொறுத்த வரைக்கும் israel நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்க மாட்டேது, நம்மளை சுதந்திரமா வாழ விட மாட்டேது, அந்த மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஸோ அதனால இந்த ஒரு நாளை ஒவ்வொரு வருஷமா கொண்டாடுவாங்க. அப்பேற்பட்ட இந்த நாள் சார்ந்து இப்போ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் வெளியா இருக்குங்க. இஸ்ரேலிய சிறைகளில் வாடிக்கிட்டு இருக்க பாலஸ்தீன மக்கள் இருக்காங்களே, அவங்கள பத்தின ஸ்டாட்ஸ். சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க. இதுல நீங்க ரைட் சைடில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதை ஃபுல்லா அந்த கலரை மேட்ச் பண்ணி பார்த்துருங்க. பிரிசன்ஸ் அப்படின்றது இந்த கருப்பு கலர்ல சிறை மாதிரி இருக்கு பாருங்க, அதை குறிக்கிறது. இந்த பச்சை கலர்ல சிறைகள் குறிக்கிறது டிடென்ஷன் சென்டர்ஸுங்க. அதுக்கப்புறம் ரெட் பாக்ஸ் குறிக்கிறது இன்ட்ராகேஷன் சென்டர்ஸ். அப்புறம் கடைசியாக அந்த எல்லோ சர்க்கிள் குறிக்கிறது மிலிட்ரி கோர்ட்டை. இதை பேஸ் பண்ணி ஃபுல்லாக இதில் ஃபாலோ பண்ணுங்க. இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கிற பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸோட எண்ணிக்கை மட்டுமே 9500 பேர். வழக்குன்னு எதுவுமே தொடுக்காம விசாரணையும் பண்ணாம சந்தேகத்தின் பேர்ல புடிச்சு வச்சிருப்பாங்களா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிடைனிஸ், இவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 3660 பேர். 200 கைதிகள் பார்த்தீங்கன்னா மைனருங்க, 18 வயசுக்கு கம்மியான பசங்க. 80 பேர் பெண் கைதிகள். ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்களே அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 561. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். எப்பவுமே நாம ஒரு கான்டென்ட்டை பக்க சார்பாக பார்க்க மாட்டோம். எது நடந்துட்டு இருக்கோ அதை அப்படியே ஓப்பனாக பொது வழியில தொடர்ந்து சொல்லிடுவோம். அது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த ஆடியன்ஸை பிரிஞ்சிருப்பீங்கன்னா நான் இதுக்கு சப்போர்ட் அதுக்கு சப்போர்ட்னு அது போன்ற நபர்களை சந்தோஷப்படுத்துற மைண்ட் செட்ல கொண்டு வர மாட்டோம். ரத்தமோ சதமோ நடந்த விஷயங்களை தகவல்களாக கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும், ஓ இப்படி நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான். இப்படிதான் ஒவ்வொரு கான்டென்ட்டும் நாம அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த கான்டென்ட்டையும் அப்ரோச் பண்ணியிருக்கேன். பட் இந்த சிந்திக்க வேண்டிய விஷயத்தை பத்தி நான் சொல்றப்ப மட்டும் israel நாட்டோட ஆதரவாளர்கள் இருப்பீங்களே, இதனால நான் பாலஸ்தீனோட ஆதரவாளர், நான் இந்த நாட்டோட ஆதரவாளர்னா முத்திரை குத்த வேண்டாம். கான்டென்ட்டை பத்தி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, சொல்ற பர்சனை ஃபோக்கஸே பண்ணாதீங்க. ஸோ அப்பேற்பட்ட இஸ்ரேலிய சப்போர்ட்டர்ஸ்க்கு நான் சொல்ற இந்த விஷயம் ஒரு வழியை கொடுக்கலாம். ஓகேவா? நீங்க ஜென்யூனா மனிதத்தை மட்டும் போற்றுறவங்களா இருந்தீங்கன்னா வழியை கொடுக்கலாம். அப்படி நான் மனிதத்தை கூட மதிக்க மாட்டேன்னு நினைச்சீங்கன்னாக்கா வழியில வராது, அப்படிதான் நடக்கும், இதுல என்ன தப்பு அப்படிதான் கேட்பீங்க. முன்னாடி ஸ்டாட்ஸ் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஆக்குபைட் வெஸ்ட் பேங்க்ல எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு, எவ்வளோ பேர் காயம் அடைஞ்சிருக்கான்னு பார்த்துருப்பீங்க, பிரசனஸ் எவ்வளோ பேர் சின்ன சின்ன பசங்களா இருக்கான்னு பார்த்துருப்பீங்க, காசால இப்போ எவ்வளோ மூர்க்கத்தனமான தாக்குதல் நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் ஏப்பா iran தான் ரொம்ப ரொம்ப மோசமான கண்ட்ரி, பாலஸ்தீனியன்ஸ்னாலே மோசமானவங்க தான், யூதர்களை எதிர்க்கணுங்க எல்லாருமே மோசமானவங்க தான். ஆனால் இஸ்ரேலியர்கள் மட்டும்தான் ரொம்ப நல்லவங்க. இஸ்ரேலிய இராணுவமும் இஸ்ரேலிய அரசு தான் ரொம்ப ரொம்ப ஸ்திரமாக இருக்கவங்க, உலக நன்மைக்காக போராடுறவங்க அப்படின்னு சொல்ல முடியுமாங்க? குற்றம் சாட்ட நினைக்காதீங்க. ஸ்டார்ட்ஸ் கையில் இருக்கிறதுனால தான் இந்த விஷயத்தை மக்கள்கிட்டே கேட்குறேன். iran மேலே தப்பு இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பாலஸ்தீன் மேலே தவறு இருக்கலாம், நான் அதுலேயே மறுக்கலை. ஆனால் israel இப்போ பண்ணிட்டு இருக்குல்ல, இதை நம்ம எப்படி நியாயப்படுத்த முடியும்? இல்லைப்பா israel ஆயிரக்கணக்கான பேரை கொன்னாலும் அவங்க சித்தாந்தத்தை காப்பாற்றுறாங்களே, தப்பே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களை விட சுயநலவாதியும் உங்களை விட மோசமான இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. எந்த மார்க்கங்க சொல்லுது மனுஷ உயிரிடு அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, maayam ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, maayam ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.